ஓம் நம சிவாய. அனைத்து உயிரினங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் நாம் இன்று ஒரு மந்திரம் ஒன்று பதிவு செய்வதாக இருக்கிறேன். இம்மந்திரத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இம்மந்திரமானது ஒரு சில நபர்கள் தேவாதியாக நினைத்து ஆலயங்களில் தலை சுற்றி கொண்டிருப்பார்கள். அப்படி தலை சுற்றி ஆடக்கூடிய நபர்களை இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து கட்டியிருப்பார்கள். அவர்கள் ஆட முடியாமல் கட்டியிருப்பார்கள். அப்படி கட்டுப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை எழுப்பக்கூடிய மந்திரம்தான் இம்மந்திரம். அந்த கட்டை உடைத்து எழுப்பக்கூடிய மந்திரம்தான் இம்மந்திரம். படுகளம் எழுப்பென்றும் கூறலாம் இம்மந்திரத்தினால். மற்ற கட்டுக்களை எழுப்பக்கூடிய மந்திரம் என்றும் கூறலாம். இம்மந்திரத்தினால் படுகளமும் எழுப்பிக் கொள்ள முடியும், மற்ற கட்டுக்களும் எழுப்பிக் கொள்ள முடியும். சமூக வலைதளங்களில் ஏராளமான மந்திரங்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதில் எது உண்மையான மந்திரம், எது போலியான மந்திரங்கள் என்று அறிந்து புரிந்து மந்திரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் நாம் பதிவு செய்யக்கூடிய மந்திரங்களும் உண்மையான மந்திரமாக இருக்குமா, போலியான மந்திரமாக இருக்குமா என்று நீங்கள் இரு சிந்தனையில் இருந்து கொண்டு பயன்படுத்த வேண்டாம். உண்மையான மந்திரங்களாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் மாத்திரம் இம்மந்திரத்தை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நாம் புன்னகை தமிழன் யூடியூப் சேனலை பதிவு செய்யக்கூடிய எந்த மந்திரமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்த மந்திரமாக இருந்தாலும் இரு மனநிலையில் இருந்து கொண்டு நீங்கள் பாடம் செய்து பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அந்த மந்திரமானது செயல்படாமல் தான் ஆகிவிடும். அதனால் ஒரு மனதோடு ஒரு நிலையாக இருந்து மந்திரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இம்மந்திரத்தின் முறையானது மிக எளிதாக இருக்கிறது. அதனால் தான் இம்மந்திரத்தை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இம்மந்திரத்தை இப்போது நாம் காணலாம். ஓம் நந்தி கபாலம் நடுநிலை என் கையில் கொண்டேன், அக்கினி ரூபம் கொண்டேன், கோர வடிவம் கொண்டேன், ஆதியாய் வந்து நிற்கின்றேன், ஓதிய நீரை உதிரமாக கொண்டேன், ஓம் ஆம் அங்கில்லை அம்மா, இங்கே பார் பூத குமாரத்தி, அம்மையானை எழும்போ இந்தா எழும்போ. இம்மந்திரத்தின் முறையானது, உங்கள் கைகளில் ஒரு சலச்செம்பு எடுத்துக்கொள்ளுங்கள். சலச்செம்பு என்றால் ஒரு செம்பில் கொஞ்சம் நீர் ஊற்றிக் கொள்ளுங்கள். நீரூற்றி அந்த நீருடன் திருநீறு, சந்தனம், குங்குமம், அதனோடு சிறிதளவு மஞ்சள், அதனோடு வாசனை திரவியம் ஜவ்வாதாக இருக்கட்டும் அல்லது ஏதும் வாசனை திரவியங்களாக இருக்கட்டும் உள்ளே போட்டு அந்த நீருடன் வேப்பிலைகளும் கொஞ்சமாக உள்ளே விட்டு அந்த வேப்பிலையால் அந்த நீரை சுழட்டி கொள்ளுங்கள். சுழட்டும் போது சித்தி மந்திரம், பிராண மந்திரம், குருதுணை மந்திரம் இருந்தால் குருதுணை மந்திரமும் கூறிக்கொள்ளுங்கள். அதனோடு சலமரட்டு மந்திரம். எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் சித்தி மந்திரம், பிராண மந்திரம், சலமரட்டு மந்திரம் இவையெல்லாம் கொடுத்திருக்கிறோம். இந்த மந்திரங்களை எடுத்து நீங்கள் பாடம் செய்து கொள்ளலாம். இவ்வளவு மந்திரங்களும் கூறிய பிறகு நீங்கள் இப்போது நாம் தரப்பட்ட இந்த மந்திரத்தை 21 தடவை நீங்கள் கூறிக்கொண்டு அந்த நீருடன் உருப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். வைத்து கட்டுழுந்து கிடக்கக்கூடிய நேரங்களில் கட்டுழுந்து கிடக்கக்கூடிய நபர் முன்பு சென்று இந்த செம்போடு நீங்கள் சென்று செம்பில் இருக்கக்கூடிய நீரை ஒரு தடவை நீங்கள் கூறிக்கொண்டு மறுபடி உங்கள் கைகளில் கொஞ்சமாக நீர் எடுத்து 3 தடவை கூறி கட்டு விழுந்து கிடக்கக்கூடிய கட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய அந்த நபரின் முகத்தில் நீங்கள் இம்மந்திரத்தை கூறியவாறு நீரை முகத்தில் அடிக்க அந்த நபரானது எழும்பி ஆடிக்கொண்டிருப்பார். இதுதான் இந்த கட்டுக்கான முறை. இதன் பிறகு பல மந்திரங்கள் பதிவு செய்வதாக இருக்கிறோம். எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக எமது சேனலை நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். இப்பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல. சிவாய நம.